தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று எனும் வள்ளுவனின் வாக்குக்கேற்ப இளம் வயது முதலே சமூக சேவைகளில் நாட்டம் கொண்டு திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடினாலும் மனிதம் சார்ந்த மகத்தான சேவைகளை தொடர்ந்து செய்து வரும் திரு சிவகுமார் என்ற தேவராஜ் அவர்களை கௌரவிப்பதில் திருநகர் பக்கம் பெருமை கொள்கிறது. இளம் வயது முதலே பல்வேறு சமூக சேவைகளை செய்து வரும் இவர் ஐக்கிய அரபு அமீரகத்தில் குடியுரிமை பெற்று அங்கே உள்ள பல சமூக நல குழுக்களுடன் இணைந்து சமூக தொண்டாற்றி வருகிறார். சென்னை, கேரள பெருவெள்ளம், கஜா புயல் போன்ற இயற்கை பேரிடரின் போது அமீரகத்தில் உள்ள சமூக நல குழுக்களுடன் இணைந்து பல்வேறு நிவாரண உதவிகளை வழங்கியுள்ளார். பணியின் போது எதிர்பாராமல் மரணித்த இந்திய தமிழர்களின் உடல்களை பதப்படுத்தி அந்நாட்டின் நடைமுறைகளை பின்பற்றி தாய்நாட்டில் உறவினர்களிடத்தில் கொண்டு சேர்க்கும் இவரின் பங்கு அளப்பரியது. தவிர கொரோனா பெருந்தொற்று காலத்தில் பாதிக்கப்பட்ட வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கு மருத்துவ உதவி அளிப்பது, வேலைவாய்ப்பு இழந்த இளைஞர்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்க உதவிகள் செய்வது, விடுதியில் முடங்கி கிடந்த இளைஞர்களுக்கு தேவையான உணவு வசதிகள் செய்து கொடுத்தது, மேலும் பாதிக்கப்பட்ட இளைஞர்கள் தாய்நாடு திரும்பவும் உதவிகள் செய்துள்ளார். தமிழகத்தில் உள்ளவர்களுக்கு மட்டுமல்லாமல் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில மக்களுக்கும் தன் உதவியை விரிவுபடுத்தியுள்ளார். தவிர நமது திருநகர் பக்கத்தின் செயல்பாடுகளுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வரும் இவருக்கு திரைகடல் சேவகன் எனும் விருதினை வழங்கி சிறப்பிப்பதில் திருநகர் பக்கம் பெருமை கொள்கிறது.
வெளிநாட்டில் உள்ள இங்கிருந்து சென்று வேலைவாய்ப்பின்றி அங்கு தவிக்கும் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுப்பது, அங்கு பணியில் இருக்கும்போது மரணமடைந்தால் அவர்களது தக்க அரசு மரியாதையுடன் அந்த நடைமுறைகளை முடித்து அந்த உடலை கொண்டு வந்து உயிரிழத்தில் ஒப்படைப்பது, அவர்களது கொரோனா காலத்தில் வேலையின்றி வெளிநாடுகளில் தவிக்கும் போது அங்கும் அங்கு சென்று அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள், பல அவர்களுக்கு தேவையான உணவு தேவைகள் போன்றவற்றை பூர்த்தி செய்து நிறைய விஷயங்களை அவர் செய்திருக்கிறாரு. அதாவது நம்ம இங்கிருந்து சாதிக்கிறதா அவர் வெளிநாட்டிலிருந்து திருநகரை சேர்ந்த தமிழனா சாதிக்கிறார் என்பதுதான் பெருமையே. அவருக்கு உங்களது பலத்த வாழ்த்துக்களை கைதட்டுகளை எழுப்பி வாழ்த்துக்களை தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லோருக்கும் தமிழ் வணக்கம். என்னடா ஒரு புதிய விருது கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க. அதாவது திருநகருக்கு வந்து 1980ல் நான் இங்கே திருநகருக்கு வந்தேன். என்னுடைய அத்தான் இங்கே ஜெயநாதன், அவருடைய மச்சினன் தான் நான். தியாகராஜர் கல்லூரியுடைய பழைய மாணவர், 1985 பேட்ச். ஸோ என்னுடைய ஆசிரியர்கள், என்னுடைய பிரின்சிபல், இங்கே இருக்கிற நம்ம பழைய பேரூராட்சி தலைவர் அம்மா எல்லாருமே வந்து ஆக்சுவலி எல்லாருக்கும் பொதுவாக நான் அறியப்பட்டவன்.
அதாவது வெளிநாடுகளில் வேலை பார்க்குறப்போ நம்ம வேலையை தவிர்த்து கிடைக்கக்கூடிய டயங்களில் இந்த செய்யக்கூடியதான் இந்த காரியம். கிட்டத்தட்ட 22 வருஷங்களாக இதை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அமெரிக்கத்துலேயும் சரி, கத்தார் நாட்டிலையும் சரி. கிட்டத்தட்ட கடந்த கொரோனா காலத்தில் 2021-22 இந்த காலகட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட பாடிஸை நாங்கள் வந்து பரியலும் பண்ணியிருக்கிறோம், அனுப்பியிருக்கிறோம். இதெல்லாம் சத்தம் காட்டாமல் நாங்கள் செஞ்சுருக்கிறோம். எதுக்குன்னா இது ஒரு மனித நேயம். அதாவது நம்ம இருக்கிற இடத்துல சில செயல்களை, சமூக சேவைகளை செய்ய முடியும். நம்ம கடல் கடந்து போனாலும் சரி, அங்கவும் பல சேவைகளை செய்ய முடியும். கடல் கடந்து போன அரபு நாடுகளில் ஒரே ஒரு ப்ராப்ளம் என்னன்னா அந்த லீகல் மேட்டர்ஸ். கல்ஃப் நாட்டில் இருக்கக்கூடிய அரசு சட்டம், அந்த சட்ட முறைப்படி செய்யக்கூடிய வேலைகள் தான் எல்லாத்துக்குமே காலதாமதம். மற்ற நாடுகளில் அந்த பிரச்சனை கிடையாது. அரபு நாடுகளில் தவிர்க்க முடியாத விஷயங்களை வந்து நம்ம பாடியே கூட பார்க்க முடியாது. ஆக அப்போதான் வேலைக்கு வந்திருப்பாரு, ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிருப்பாரு. நிறைய விஷயங்கள் அப்படி நடந்திருக்கு. ஸோ இதற்கெல்லாம் நாங்கள் வந்து ஒரு பிரிட்ஜ் கனெக்டிவிட்டி பெட்வீன் தி தூதரகம் மற்றும் அபிஷியல் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ். ஸோ அவங்களோட கலந்து இருந்து எங்களுக்கு கிடைத்த இரவு நேரங்கள் மற்றும் வேலை நாட்கள் இல்லாத நாட்களில் தான் நண்பர்களோடு சேர்ந்து செய்யக்கூடிய வேலைகள். ஸோ இங்கே இருக்கக்கூடிய திருநகரோட எப்படி கனெக்ட் ஆனது அப்படின்னா, இந்த சமூக நோக்கத்துடைய எண்ணங்கள் அதிகமாக இருக்கிற காரணத்தினால நான் பல தடவை வந்து நான் விஸ்வாவை பார்த்தது உண்டு. அதே மாதிரி சாரா பள்ளி நாகராஜன் அவர்களையும் சந்தித்தது உண்டு. அதாவது இங்க இருக்கிறவங்க செய்யக்கூடிய சமூக தொண்டுக்கு நான் ஒரு கையாக இருக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக தொடர்ந்து திருநகர பக்கத்துக்கு என்னுடைய ஆதரவையும் எங்களுடைய ஆதரவையும் கொடுத்து கொண்டிருக்கிறோம். மற்றும் இந்த சேவை திருநகர் பக்கம், அதாவது ஒரு அமைப்பை நடத்துவது என்பது சாதாரண கிடையாது. அந்த அமைப்பை நடத்தி திறன்பட செய்து கொண்டிருக்கின்ற திருநகர பக்கத்துடைய விஸ்வா பிரிவினருக்கும் அடைக்கலம் அவங்களுடைய உபாதாரர்கள் அனைவருக்கும் என்னை மனமார்ந்த நன்றி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த விருது மேலும் எனக்கு ஊக்கப்படுத்தும் என்று சொல்லி உங்களுக்கெல்லாம் இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கும் பொங்கல் வாழ்த்தையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தமிழ் வாழ்க.